ஆனா உனக்கு முடியாதுடா, அதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது, அதை உருவாக்கி கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி 20ஆம் நூற்றாண்டுல இன்னைக்கு நடக்க போறத அச்சரம் பேசாம முகமது எப்படி சொந்தமா சொல்லியிருப்பாரு? அதை பார்க்கிறோம். இவர் வார்த்தை இல்லை இது, இவருக்கு சொல்லியிருக்க முடியாது. அந்த காலத்துல பிறந்த மனிதருக்கு அந்த காலத்துல இருந்த அறிவை கொண்டு இதையெல்லாம் சொல்லியிருக்க முடியாது. சரி, இப்படி மேல ஆகாயத்துல போறோம், போகும்போது எப்படி அனுபவம் இருக்கு கற்பனை பண்ண முடியுமா? உங்களுக்கு யாருக்கா தெரியுமா மேல போனா எப்படிங்க இருக்கு? தெரியாது. மேல பிரயாணம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்ப ராக்கெட்ல ஏறி ஆம்ஸ்ட்ராங்க கூப்பிட்டு கேட்டா சொல்ல முடியும், அட நீங்க மேல போனீங்கல்ல அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா அவன் சொல்லுவான் அந்த அனுபவத்தை. திருக்குர்ஆன்ல அந்த அனுபவமும் சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுது? அதாவது சில கஞ்சத்தனம் பண்றாங்கல்ல, அவனை பற்றி Quran சொல்லும் பொழுது கஞ்சத்தனம் பண்ணக்கூடியவர்களுடைய இதயங்கள் அப்படி சுருங்கி விடுகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரி சுருங்கி விடுகிறது என்றால், விண்வெளியில் பயணம் மேற்கொள்கிறானே அவனுடைய இதயம் சுருங்குவது போல சுருங்கி விடுகிறது. அந்த ஓமை காட்டும் பொழுது விண்வெளியில பயணம் செய்யும் பொழுதுங்க நம்ம இதயம் வந்து சுருங்கி போயிடுதுன்னு இன்னைக்கு சொல்றான். இதயம் வந்து சுருங்குறதெல்லாம் படபட போறது. நீங்க இந்த மாடியில ஏறும்போது உங்களுக்கு தெரியும், லிப்ட்ல இல்லாம சாதாரண படியில ஏறினீங்கன்னா இதய நோயாளிக்கு தெரியும். ஆனால் விண்வெளியில சருண்டு ஏறி போகும் பொழுது அப்படியே மேல தூக்கும், அப்படியே சுருங்கும், டைட் ஆகும், இதயம் வந்து ஒரு சுருங்கி போய் இருக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் சொல்றானே போயிட்டு வந்து, அதை அவர் எப்படி சொன்னாரு? ஆம்ஸ்ட்ராங்க்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கக்கூடிய அந்த உண்மையை 1400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த முகமது எப்படி சொல்ல முடியும்? அப்ப அவர் எதை பத்தி சொன்னாரோ அது இன்னைக்கு சொன்ன மாதிரி இருக்குது. 14 நூற்றாண்டாச்சு, இது இந்த காலத்துக்கு பொருந்தலன்னு ஒரு வரி எடுத்து காட்ட முடியல. அவர் கொண்டு வந்த வேதத்துல ஒன்னு ரெண்டு நான் தற்செயலா சொல்லல, மொத்தத்துல எந்த ஒன்றையும் எடுத்து இது இந்த காலத்துக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்ல முடியல. ரொம்ப சின்ன ஒரு உதாரணம், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு உதாரணத்தை கூட நான் சொல்லலாம். நம்ம தேன் சாப்பிடுறோம்ல, தேனு நீங்களாம் சாப்பிட்டுருக்கீங்களா? தேனு, தேனுங்கிற பெரிய மருந்து, நல்ல நிவாரணம். தேன் எப்படி உற்பத்தி ஆகுது? எப்படி உற்பத்தி ஆகுது? தேனீக்கள் வந்து நம்ம என்ன கேட்டா சொல்லுவோம், தேனீக்கள் என்ன பண்ணு, பூக்கள்ல போய் குளுக்கோஸ் இருக்கும் பூவுல, அந்த குளுக்கோஸை எடுத்து என்ன செய்ய உறிஞ்சிக்கிட்டு வரும், வந்து அதை கூடுல வந்து சேமிச்சு வைக்கும். அதான் தேனுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். உண்மையில அது அல்ல தேன். உண்மையில தேன் என்ன? இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்பு பிரகாரம் தேன் என்னன்னு கேட்டா, மலர்கள்ல குளுக்கோஸ் இருக்குது. அந்த குளுக்கோஸை அது உறிஞ்சி கொண்டு வந்து சேர்க்கிறது இல்ல, குளுக்கோஸை சாப்பிட்டுருது. என்ன நடக்குன்னு கேட்டா, மலர்கள்ல உள்ள குளுக்கோஸை தேனீக்கள் உறிஞ்சி சாப்பிடுது, சாப்பிட்டு வயிற்றுக்குள்ள போயிடுது, போயிட்டு மலம் கழிக்குது, மலம் தான் தேனு. போயிட்டு உங்களுக்காக சேர்த்து வைக்கல, அது அதுக்கு என்ன வேலையத்த வேலையா உங்களுக்கு சேர்த்து வைக்கணும்னு உங்களுக்கு சேர்க்கல, சேர்த்து வச்சா குளுக்கோஸாவத்தான் இருக்கும். அந்த குளுக்கோஸை தேனா மாத்தக்கூடிய அந்த மிஷின் உள்ள இருக்குது.
தேனீக்களுடைய வயிற்றுல இருக்குது. நம்ம எப்படி வெள்ளையா தான் சோத்த திங்கிறோம், வேற ஒன்னா மாறி வெளியே வருதுல, அப்படி ஒரு தொழிற்சாலை மனித உடல்ல இருக்கிற மாதிரி அந்த தேனீக்களுடைய உடல்ல ஒரு தொழிற்சாலை இருக்குது. இது தேனீக்கள் வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டா குளுக்கோஸை உறிஞ்சிட்டு அது உள்ள அதனுடைய வயிற்றுல போய் கலக்கி கலக்கி ஒரு மாதிரியா வருது, அது கழியுது. அதனுடைய கழிவு பொருள் தான் தேனு. அதை வந்து நீங்க சாப்பிடுறோம். இது எப்ப கண்டுபிடிக்கிறான் தெரியுமா? 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை கண்டுபிடிக்கிறான். எப்படி கண்டுபிடிக்கிறான்? ஒரு தேனியை வந்து மனிதன் அளவுக்கு பெரிதுபடுத்தி காட்டக்கூடிய கண்ணாடி மூலமா உற்று கவனிக்கிறான், எங்க இருந்து தேன் வருதுன்னு. இந்த தேனை வந்து தேனி இருக்குது, அதை ஏன் அளவுக்கு எடுத்தான்னு வைங்க, அது கரெக்டா எல்லாம் தெரிஞ்சு போயிரும்ல. அவ்வளவு பெருசா எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கண்ணாடி மூலமா வாட்ச் பண்றான். வாட்ச் பண்ணுனா எங்க இருந்து வருது கரெக்டா கண்டுபிடிச்சிடறான். அது பேக் சைட்ல இருந்து வருது, அது வாயில இருந்து கொண்டாந்து கக்கிறது இல்ல அப்படின்னு கண்டுபிடிச்சு இதை வந்து ஒரு பெரிய இதா சொல்றான். Quran என்ன சொல்லு தெரியுமா? உங்களுக்கு தேன் என்ற ஒரு பானத்தை தந்திருக்கிறோம், அது வந்து ரொம்ப சுவையானது, பல நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியது, அது தேனீக்களுடைய வயிறிலிருந்து வெளிப்படுகிறது. Quran வசனம் இது, நேரடி வாசகம். யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன் முக்தலிஃபுன் அல்வானுஹு. அதனுடைய வயிற்றிலிருந்து, எல்லாரும் வாயிலிருந்து வருதுன்னு சொல்லிட்டு இருக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் உங்கள 90% தெரியாது, வாயிலிருந்து நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அப்ப 20ஆம் நூற்றாண்டுல கூட 95% மக்களுக்கு தெரியாத ஒரு உண்மையை 1400 வருஷத்துக்கு முன்னாடி தேனை பத்தி சொல்லும் பொழுது இன்றைக்கு விஞ்ஞானி சொன்னால் எப்படி சொல்லுவானோ அப்படி அச்சரம் பேசாம சொல்லுதுன்னு சொன்னா அதான் அவர் கடவுள் தூதருங்கிறதுக்கு எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம். நீங்க எல்லாம் பல கடல்களை பாக்குறீங்க, செங்கடல் கருங்கடல்னு சொல்லி ஏராளமான கடல்கள் இருக்குது. எல்லா கடலும் உப்பு கரைக்கும். ஆனால் கடல்களுக்கு மத்தியில வித்தியாசங்கள் இருக்குது. ஒன்னோட ஒண்ணு பக்கத்து பக்கத்துல இருக்கும். இந்த தண்ணியுடைய உப்பும் அந்த தண்ணியுடைய உப்புக்கு வித்தியாசம் இருக்கும். இதனுடைய அடர்த்தி அதனுடைய அடர்த்திக்கு மத்தியில என்ன இருக்கும்? வித்தியாசம் இருக்கும். இதுல உள்ள மூலக்கூறுகளுக்கும் அதுல உள்ள மூலக்கூறுகளுக்கு மத்தியில வித்தியாசங்கள் இருக்கும். ரெண்டு பக்கத்து பக்கத்துல இருக்கும். இந்த கடலை வந்து ஒருத்தன் என்ன செய்யறான்னு கேட்டா Quran உடைய ஒரு வசனத்தை படிக்கிறான். ஒரு ஆங்கிலேயன். அவன் படிக்கும்போது அந்த வசனம் வருது. எப்படி வருதுன்னா, மரஜல் பஹ்ரைன் யல்தகியான் பைனஹுமா பர்சகுல்லா யப்கியான். Quran உடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு அவன் படிக்கிறான். என்ன படிக்கிறான்னு கேட்டா, இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன, ஆனால் அந்த ரெண்டு கடல்களுக்கு மத்தியிலே கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை இருக்கிறது. இதன் காரணமாக ஒன்றோடு ஒன்று கலந்து விடுவதில்லை. இது Quran வசனம். கடல் பிரயாணம் செய்யாத முகமது, அவர் ஒரு காலத்திலையும் கப்பல்ல ஏறினதில்லை, படகுல ஏறினதில்லை, கடலை பத்தின ஆய்வு அவர் கிடையாது, பாலைவனத்தில் இருந்தவர். கடல் பிரயாணம் பண்ணாத முகமது சொல்றாரு, கடலை பற்றி எந்த அறிவும் இல்லாத முகமது சொல்றாரு, இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன, அந்த ரெண்டு கடல்களுக்கு மத்தியிலே ஒரு கண்ணுக்கு தெரியாத திரை ஒன்று இருக்கிறது, அதன் காரணத்தினால் ஒன்றோடு ஒன்று கலந்து விடுவதில்லை. இது Quran உடைய நேரடி வசனம். இதை எடுத்துக்கிட்டு அவன் ஆய்வு பண்றான். ரெண்டு தண்ணியும் எடுக்கிறான், எண்ணெயும் தண்ணியும் கலந்து விட்டோன்னு மேல எண்ணெய் கீழே தண்ணி நிக்குமே, ஒன்னோட ஒண்ணு கலக்காத. என்னத்தான் நீங்க குழுக்கு 1.5 மணி நேரம் குளுக்குனாலும் சரிதான், அப்படி கொஞ்ச நேரம் வச்சீங்கன்னா தண்ணி மேல நிற்கும், எண்ணெய் மேல நிற்கும், தண்ணி கீழே போயிடும். ஏன்னா தண்ணியோட விட எண்ணெயுடைய அடர்த்தி கம்மி, அதனால அது மிதக்கும். தண்ணி வந்து கணம் கூடுனது, அதனால கீழே நிற்கும். கணம் குறைஞ்சதுனால அது மிதக்குது. அப்ப அந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. அந்த மாதிரி தான் கடல்லையும் ரெண்டும் தண்ணி தான், ஆனா தண்ணியோட தண்ணி கலக்கணும். நம்ம அறிவு பிரகாரம், நம்ம சைக்காலஜி பிரகாரம் எண்ணெயோட தண்ணி கலக்காம இருக்கலாம். தண்ணியோட தண்ணி கலக்காம இருக்குமா? கலக்கணும். கலக்கிறது இல்ல. கடல் தண்ணீர்கள் வந்து ரெண்டு இங்க கொஞ்சம் தண்ணி எடுக்கிறான், அங்க கொஞ்சம் எடுக்கிறான், ரெண்டும் அலையில குலுங்குது. எடுத்துட்டு போய் ஆய்வு பண்றான், வேற வேறையா இருக்குது. அப்படி ஆச்சரியப்பட்டு இது என்னடா எப்படி இதை சொல்ல முடிச்சு? முகமதுக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, காட்டு மிராண்டி காலம், அந்த காலத்தில் உள்ளவருக்கு எப்படி இதை சொல்ல முடிஞ்சு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு இது மனித சொல் இல்லைன்னு அவன் சர்டிபிகேட் கொடுக்குறான். இந்த Quran என்பது மனித வார்த்தை இல்ல. அப்ப முகமது, நான் ஒரு சாம்பிளுக்கு உதாரணத்துக்கு தான் இதை சொல்றேன். திருக்குரானும் அறிவியலும்னு சொல்லி 3 மணி நேரத்துல ஓடக்கூடிய ஒரு ஒளிநாடா வெளியிட்டு இருக்கிறோம். அதுல நிறைய சான்றுகள், நிறைய அதுல வசனங்கள் நிறைய சொல்லி இருக்கிறோம். அது மாதிரி நீங்க ஆய்வு பண்ணி பார்க்கலாம். இது கடவுளுடைய வார்த்தைன்னாரு. கடவுள் தேர்ந்து ஒரு வானவர் வந்து, வானவர்னா ஒரு தேவ தூதர், கடவுள் வரல. அதான் நீ கேட்ட கேள்வி, கடவுள் தேர்ந்து ஒரு தேவ தூதர்னு சொல்லி. மைக்க கொடுங்க, மைக்கு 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 கொடுங்க. இல்ல இருந்தாலும் மக்களுக்கு இப்ப தெரியணும்ல, நீங்க என்ன கேட்கணும்னு தெரியணும்லங்க.
இதுல இருந்தா இந்த
இந்த இதுல இருந்து கேக்குறேன். இப்ப
அது இன்னொரு கேள்விக்கு சான்ஸ் கொடுங்க அவருக்கு. சரி, மைக்கில்.
சார், இந்த புஸ்தகத்தை எடுத்து கொடுக்குறோம்னாங்க. இந்த பைபிள் Quran இருக்குல்ல சார், இந்த Quran ஐ வந்து நான் வந்து எடுத்து கொடுக்குறேன். இந்த நாள் வந்து இந்த Quran ஐ கொடுத்தான்னு சொல்றோம். அப்பதான் வந்து இந்த Quran இந்த இதுக்கு இது பண்றோமா?
ஆமாமா,
இந்நாள் கொடுத்தாங்கிறத வந்து ஏத்துக்கிறோம். அவ சாமி இருக்குங்கிறத ஏத்துக்கிறோம். ஆனா வந்து உருவம் இல்லைங்கிறத வந்து நீங்க எப்படி இது பண்றீங்க? அதை கேட்கணும்.
சரி. அவர் என்ன கேட்கிறாருன்னா, இது ஒரு வகையான இது. அந்த கேள்விக்கு தான் சொல்ல போனார் கேட்க முந்திய. அதாவது கடவுள் கொடுத்தாருன்னா கடவுள் தானே வந்து கொடுத்துருக்கானு, அவர் தான் நீங்க உருவம் இல்லைங்கிறீங்களா, அவர் எப்படி வந்து கொடுத்தாரு அப்படிங்கறதான் கேள்வி. அதாவது அந்த Quran எப்படி வந்துச்சுங்கிறத நான் ஒன்னும் சொல்லலை. எப்படி வருதுன்னு கேட்டா, 40வது வயதுல முகமது நபி அரபு நாட்டுல மக்காவுல ஹிரான்னு ஒரு குகை இருக்குது. ஹிரா மலைன்னு ஒரு மலை, அந்த மலையில ஒரு குகை. அந்த குகையில போய் என்ன செய்யறாருன்னா தனியா போய் இருக்கிறார். எதுக்கு தனியா இருக்கிறாருன்னு கேட்டா, இவங்களுக்கு நடவடிக்கை எல்லாம் பாக்குறாரு, எல்லாம் தண்ணி அடிச்சுக்கிட்டு பல விதமான தீமைகளை செய்யறாங்க, மன வெறுத்து போய் மோசமா நடக்கிறாங்களே. ஒரு தாயை பெண்டாளக்கூடியவர்கள் அவங்க. அன்னைக்கு இருந்த சமூகம் எப்படின்னு கேட்டா, தாயை விடவே குடும்பம் நடத்துற அளவுக்கு எல்லாம் இருக்கிறாங்க, இவ்வளவு மிருகமா இருக்கிறாங்களேன்னு வெறுத்து போய் அவர் வந்து அந்த குகையில போய் சில நாட்களாக தனிமையில இருந்து இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார்.
யோசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு அசரீரியாக ஒரு உருவம் காட்சி தருது. கடவுள் இல்ல, வந்தது கடவுள் இல்ல, கடவுள்கிட்ட இருந்து வானவர்னு சொல்லி ஒரு தூதர் இருக்கார். வானவர்னு, அதாவது தேவதைகள் நம்ம நம்புறாங்க இல்லையா, அந்த மாதிரி Islam த்துல நாங்க என்ன நம்பணும்னு கேட்டா, கடவுள் வந்து தன்னுடைய காரியங்களை நிறைவேற்றுவதற்காக வானவர்கள் என்ற ஒரு படைப்பை படைத்திருக்கிறார். அவர்கள் வழியாகத்தான் தூதர்களோட தொடர்பு கொள்வார். முகமது நபியோட மாத்திரமல்ல, இயேசுவோட, ஆபிரகாமோட, மோசையோட எல்லாத்தோடையும் தொடர்பு கொள்றது அவங்க வழியா தான். அந்த மாதிரி தேவ தூதர் ஒருத்தர் வந்து உன்னை இறைவன் தூதராக நியமித்திருக்கிறார்.